ஏதோ ரோட்டில் ஒரு பிச்சை எடுக்கிறவனா கூட வித்தியாசமாக பண்ணுறான்னொடனே அவன் மேலே கிரேஸ் ஆயிடுது.
ஆ
இது வந்து ஹியூமன் கேபிட்டல்ஸ் உலகம் பூரா உள்ளவனோட இது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆமாம், இப்போ அமெரிக்காவில் எடுத்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் மைக்கேல் ஜாக்சனை பார்த்தோன்னே லட்சக்கணக்கான பெண்கள் உயிரை விட்டுருவாளுங்க அந்த காலத்தில்.
உணர்வுகளால்.
அந்த காலத்துலன்னு எப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பெண்கள்.
ஆமாம்மா. ஆ
ஸோ இந்த மாதிரி எல்லா இந்த கூமுட்டைகள் வந்து உலகம் பூரா தான் இருக்கான், புரியுதா? உலகம் பூரா தான் இருக்காங்க. அவனை யார் டேப் பண்ணி கொண்டு வரான்றதை பொறுத்து இருக்குது. அதை பிளான் பண்ணி கொண்டு வரணும். vijay மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, vijay மாதிரி பிளான் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள கூட்டமாக கொத்தாக கொள்ளையடிச்சிடலாம்.
அதான் ஐடியா.
ஆமாம், இப்போ vijay வந்து மடக்கூதியை வாங்கி பண்ணி விட்டார், மடக்கூதியாக பண்ணி விட்டார். எல்லோரும் எல்லா கையிலையும் மடக்கூதியை கொடுத்து விட்டாப்புல. கொடுத்து விட்டுன்னு எல்லாரும் மா மாறிட்டாங்க. ஸோ இந்த இது எப்படி போகும்? இது வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குன்றக்காக தான் நான் சொல்கிறேன். இவங்க மட்டும்தான் கிணையன்னு சொல்ல முடியாது, தமிழை மட்டும் இருக்கான்ன்றது நம்ம சொல்ல முடியாது. எல்லா உலகம் பூரா இருக்க எழுபத்தஞ்சு பெர்சன்ட் ஹியூமன் கேபிட்டல்ஸ் அப்படி தான்.
ஆ அதில் சினிமாவில் இருக்கிறது இங்கே வந்து கொத்து கொத்தாக இருக்கிறார்.
இங்கே வந்து அப்போ பேங்காக்கில் தாய்லாந்தில் சினிமா இல்லை, அது இங்கிலீஷோட மிக்ஸ் ஆகியிருக்கும்.
ஆ
பெருசாக ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் இல்லை அங்கே. ஸோ அதனால அவங்கள ஹீரோ நினைப்பான். அதை தாண்டி தெருவில் இருக்கவங்களாம் ஹீரோ ஆயிடுவான். அவங்க ஒரு கிட்டார் நல்லா வாசிச்சு ஏதாவது சவுண்டாக வாசிச்சான்னா அது நம்ம இதுலேயே இருக்கும்.
ஹீரோ.
காலேஜ் பிள்ளைங்க லவ் பண்ணுவோம், அது வேறு. அங்கே கட்டி பிடிச்ச செல்ஃபி எடுக்குது இப்போ யாருன்னே தெரியாதவன்ட்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி.
இல்லை, இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இப்போ எல்லாம் நம்ம பசங்க கிட்டார் தூக்கிட்டு பேங்காக் போயிடுவாங்க,
ஆனால் வாசிப்பாங்க, பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி வாசிப்பாங்க.
அங்கே போய் வாசி, இங்கே வாசித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு.
ஆனால் அங்கே அவங்களுக்கு செட் ஆகாதுல்ல,
ஆ மொழி தெரியாது, மொழி முக்கியமா?
மொழி தெரியாது. அது ஆமாம், மொழி முக்கியம் இல்லைன்னா கூட மொழி முக்கியம் இல்லை. ஒரு பக்கம் முழிச்சு நின்னான்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரசிகர்கள்ன்றவன் வந்து அழிக்கப்பட வேண்டியவன் இல்லை, ஒழிக்கப்பட வேண்டியவன்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஒழிக்கப்ப அழிக்கப்படுன்றது அழிச்சிருது, ஆளே காலி பண்ணிடுது. ஒழிக்கணும், ஒழிச்சு வைக்கிற மாதிரி மறைவாக மறைவாக இருக்கணும்.
ஒழிச்சு வைக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க.
ஆமாம், மறைவாக இருக்கணும்.
ஆனால் அதான் அந்த படத்தில் சொன்ன மாதிரி என்ன, அது ஒரு பெரிய லெசனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா ரசிகர்களுக்குமே, இன்க்ளூடிங் என்னை என்னையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஒரு ரசிகரனாக இருக்கிறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்கு மேலே நம்ம தாண்டணும்.
நீங்களும் அஜித் ரசிகர் தானே?
அதான் அதுக்கு மேலே தாண்ட முடியாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதைத்தான் அஜித்தும் சொல்கிறாப்புல. அதாவது என்னென்னா, எத்தனை நாளைக்கு இவங்க வாழ்க அவங்க வாழ்கன்னு சொல்ல போகிறீங்க, நீங்கள் போய் நல்லா வாழுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அவர் வந்து தெளிவாயிட்டார். அதாவது என்னென்னா, இந்த ரசிகர்கள் கூட்டம் இந்த மாதிரிலாம் வந்து எல்லாம் வந்து பார்க்குறது விசில் இதெல்லாம் நிறுத்துங்க. ஒரு இடத்துல தலை அப்படின்னு ஒருத்தன் விசில் அடிச்சான். இப்போ அவர் வந்து இப்போ அந்த வீடியோ எடுத்து போட்டுருவாங்க, இவர் அவருக்கு எதிரியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ஆனால் இனி ஆமாம் இருக்கிற விசில் அடிக்கும்போது தடுத்துட்டாரு அப்படி.
ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா, இன்னொருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லு.
அது இன்னொருத்தர் டிஸ்டர்ப் பண்ணால் விசில் அடிக்கவே முடியாது.
ஆ
அப்படிலாம் என்னைய டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ சவுண்டு கேட்குதுல்ல எனக்கு, அதான் இப்போ வாயில் வச்சு வேணால் காட்டலாம்.
ச்சே, இப்போ இது கூட உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது.
விசில் அடி அடிக்கிற, ஆனால் விசில் அடிச்சிங்கன்னா அடுத்தவன் டிஸ்டர்பன்ஸ்.
இப்படி காட்டணும் அப்படி. சரி. ஆனால் இப்போ இதுக்கு வந்து சவுண்டு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பப்ளிக்கில் வந்து சவுண்டு கிளப்புறதுன்னு ஒன்று இருக்கும். இப்போ போலீஸ் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, இவ்வளோ தான் சவுண்டு வைக்கணும், டெசிபிள் வைக்கணும்னு. இது அடிச்சாங்கன்னா மாநாட்டில் காது கிழியுமே, அப்போ எப்படி கொடுப்பாங்க பர்மிஷனு?
இல்லை இல்லை, இது வந்து அவங்களுக்குள்ளே தான் நடிச்சுக்கிறேன் ஒரு கிரவுண்டில் போய்.
இல்லைண்ணே, ஒரு ஓப்பன் கிரவுண்டே எடுத்துக்கோங்க, ஒரு இடத்துல ஒரு மாநாடு நடக்குது.
இப்போ இனிமேல் vijay பேசவே முடியாது, எதுவுமே கேட்காது, பூரா விசில் அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஓ, அப்போ அது ரொம்ப சிறப்பாயிடும், ஒன்றுமே கிடையாது.
சிறப்பாயிரும். அப்போ ஒன்றுமே பேச வேண்டியதில்லை, எல்லாம் ஒன்று கூடி விசில் அடிச்சுட்டு கலைஞ்சு போயிட வேண்டியது.
பேசுறதுக்கு முன்னாடி அடிச்சிடணும், அவ்வளோதான். இப்போ அவர் ஆனால் அநேகமாக அது நடக்கணும்னு நினைக்கிறேன். பேசவே விட மாட்டாங்க, உய் we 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 வின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அடிச்சுட்டு அடி போயிடுவாங்க.
சரி, ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த சின்னம் கொடுத்ததெல்லாம் இருக்குன்னா நடுவில் ஒரு ஃபீவர் இருந்தது இல்லைண்ணே, இந்த ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஃபீவர்
யாருக்கு? விஜய்க்கா? அதான் நான் ஃபீவர் ஈவர்னு இப்போ ஏன்னா டெங்கு காய்ச்சல் பரவிட்டு இருக்கு, நீ யாருக்கு ஃபீவர்?
இல்லை, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு ஒரு ஃபீவர் இருந்ததுல்ல.
ஆ அது சரியா, அது ஊசி போட்டு இது பண்ணிட்டாங்களே, ஒரே இன்ஜெக்ஷன் தான் போட்டாங்க, காய்ச்சல் அடுத்த சைடு பறந்து போயிடுச்சு.
ஆ, பெரிய ஊசியாக இல்லைண்ணே. அந்த ஃபீவரு பத்தொம்போது வரைக்கும் இருந்த மாதிரி இருந்தது. பத்தொம்போது மேலே இந்த சின்னம் கொடுத்தாங்க, சின்னம் கொடுத்தோன்னே மாறிடுச்சு. இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? இப்போ என்ன எனக்கு என்ன எனக்கு பயமாயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தீங்க
படம் ரிலீஸ் ஆனாலும் அவங்களே விசில் ஊதி அந்த படத்தை நாசப்படுத்திடுவாங்க, எவனும் பார்க்க விடாமல் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வீட்டிலேயே பார்த்துருவோம், இங்கே போனால் இவன் நாயினால் தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி அவன் வீட்டிலேயே பார்த்துருவாங்க. படம் தேட்டரில் ஓடாது, அவ்வளோதான்.
இல்லைண்ணே, அப்படி கிடையாது,
திட்டம் போட்டு தான் எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் பண்ணியிருக்கு. இந்த விசிலை கொடுத்துட்டோம்னா அவங்களா ஊதி அவங்களே நாசமாக போயிடுவாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்களே அழிச்சிடுவாங்க. vijay பேச முடியாதா? சொன்னால் கேட்பான், எல்லாம் கேட்க மாட்டான். போஸ்ட்டில் ஏறுறவனே கேட்க மாட்டான். vijay எல்லோரும் விசில் அடிச்சுட்டே இருப்பாங்க, vijay பேசவே முடியாது, புஸ்ஸி ஆனந்த் பேச முடியாது.
அவ்வளோதான்.
அடுத்த கூட்டத்தை மட்டும் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக நடக்க போகுதுன்னு. எலெக்ஷன் கமிஷன் நினச்சது பூரா வெற்றி தான். அது முடிஞ்சால் அடுத்து படம் ஓடாதா? படம் வந்தோன்னே தேட்டரில் விசில் வச்சுட்டு பேசாமல் உட்காந்துருப்பாங்கன்றீங்களா? சீன் பை சீன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ எவனுமே படம் பார்க்க முடியாது. அப்போ குடும்பத்தோடு வரவன் படத்துக்கு வரவே மாட்டான். எதுக்குடா இவங்ககிட்ட போய் தற்கொலை போய் போய் அவன் பார்த்துட்டோம்னா அவன் டிவியில் வீட்டில் போட்டு பார்க்க வேண்டியது
ஆமாம், ஆ நீங்கள் எல்லாம் பார்த்து முடிங்க, அப்புறமா வந்து பார்த்து ஓடிடியில் வந்து. இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
ஆகும். தீபாவளிக்கு முன்னாடி ஆயிரும். இதான் ஆமாம், முன்னாடி தான் சொல்கிறேன், தீபாவளி பின்னாடியா நான் சொன்னேன், தீபாவளிக்கு முன்னாடி தான்.
தீபாவளி எங்க இருக்கு? என்னண்ணே தீபாவளி எங்கே இருக்கு? இல்லைண்ணே, கடைசியில் இப்போ நீங்கள் சொன்னது வந்து பளிச்சிருமோன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு படம் வரும், நீங்கள் ஜனநாயகனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் வருமோன்னு இருபத்தாறில் ஒன்று வந்துடும்.
இதுதான் நாட்டு. ஆமாம், இல்லை இல்லை, நான் தீபாவளி முன்னாடியே வந்து தீபாவளி வந்துடும். எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வந்துடும். எலெக்ஷன் க போலிங் முடிஞ்சோன்னே
அப்போ இது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க.
ஆகாது.
ஏன்னா இப்போ இவங்க கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல.
வாங்கினா
ஓகே, ஆ வாங்கிட்டா இப்போ மறுபடியும் அந்த சென்சாருக்கு போவோம். சென்சாருக்கு போச்சுன்னா அந்த பதினாலு காட்சிகளை நீக்கிறோம்னு சொன்னாங்க, அதெல்லாம் நீக்கிட்டு
அவங்க இருபது நாள் டைம் கேட்டிருக்காங்கல்ல.
மறுபடியுமான
ஆ ஆமாம், இருபது நாள் அவங்களுக்கு டைம் இருக்குன்னா அப்போ பிப்ரவரி இருபதாயிரம், பிப்ரவரி பதினஞ்சு பதினாறுக்கு மேலே வந்து எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க. இருபதுக்குள்ளே அறிவிச்சிருவாங்க.
ஓ
அறிவிச்சோடனே படம் போட்டாலும் அன்னைக்கே நிறுத்த நிறுத்த சொல்லிடுவாங்க.
ஓ இப்போ ஆமாம், அதாவது அதுக்கு அதுக்கு என்ன ரீசன் எக்ஸாக்டாக என்னன்னா, ஒரு கட்சியை தொடங்கிய ஒருத்தர் அரசியலுக்கு வர அவருடைய படம் ரிலீஸ் ஆகக்கூடாது.
காலையில் படத்தை போடுறாங்கன்னா
அது வந்து ரூலா, எலெக்ஷன் கமிஷன் ரூல். அது தெளிவாக
படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு இல்லை, அவர் தொடர்பான போஸ்டர்கள் பேனர்கள் எதுவும் இருக்கக்கூடாதுன்ற.
ம் அது இருக்கக்கூடாது.
படம் ரிலீஸ் ஆக்சுவலாக ரூல்ஸ் படி படம்லாம் ரிலீஸ் ஆகலாம். வந்து என்னென்னா அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும். டைலாக்லாம் அதெல்லாம் வந்து அவங்க அப்ரூவ் பண்ணணும் எலெக்ஷன் கமிஷன்.
ஓகே, ஓ இப்போ எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவ் பண்ணணும்.
வேறு ஆமாம், அவங்க படம் பார்ப்பாங்க, பார்த்து இது விடிஞ்சு விளங்குன மாதிரி தான்.
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் அடுத்த வாரம் எலெக்ஷன் அப்படின்னா இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்தை நிறுத்திடுவாங்க. அது மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஒரு ஒரு வாரமாக அஞ்சு நாள் முன்னாடி.
ஆமாம், படத்தை தூக்கிடணும்னா தூக்கிடணும்.
அப்போ அந்த அஞ்சு நாளில் இந்த படம் ஓடிட்டு இருந்ததுன்னா ஆ அந்த படத்தை தூக்கணும். ஏன்னா இந்த படம் வந்து ஆக்சுவலாக அந்த மாதிரி டயலாக்கள் வந்து நம்ம மக்களுக்கான என்ன செய்ய போகிறோம் அப்படிலாம் சொன்னாங்கன்னா மாட்டிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அதில். இப்போ அந்த படம் வந்து ஃபெப் நாயகனும் கிடையாது, மார்ச் இல்லை இல்லை ஏப்ரல் ஏப்ரல் எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வரும்.
மார்ச்சுரி நாயகன் தான்.
மேநாயகன் மேநாயகன்
ஆமாம், ஆடு போயிடுச்சு, மேக்கு போயிடுச்சு.
இல்லைன்னா ஜன அப்படிங்கிறது ஜூனை அப்படின்னு மாற்ற ஜூன் நாயகன்.
இல்லை, ஜூன் நாயகன் அளவுக்கு போகாது, வந்துடும் தீபாவளிக்கு முன்னாடி வரும்.
தீபாவளிக்கு முன்னாடி வரும். அந்த தீபாவளிக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறத பார்த்தா எப்படியும் ஜூனுக்கு மேலே
இதுதான் நம்ம ஏற்கனவே அதுதானே சொல்லியிருக்கோம், தீபாவளிக்கு முன்னாடி வந்துடும். நாளைக்கு வந்தால் கூட தீபாவளிக்கு முன்னாடி தானே. தீபாவளிக்கு முதல் நாள் நான் சொல்லலை, தீபாவளிக்கு முன்னாடி படம் வந்துடும். அது எப்போ வேணாலும் வரலாம்.
கிரேட்ண்ணே. தீபாவளிக்கு முன்னாடின்னு மொத்தமாக சொல்லிட்டீங்க. எல்லாமே தீபாவளிக்கு முதல் நாள் தான், கரெக்டு தான். அப்போ கூடிய சீக்கிரம் அந்த படம் வந்தோடனே அந்த படத்தை பற்றி தான் பேசணும். ஆனால் அந்த படம் வந்து எப்படி இருக்கும்னு ஏதாவது ஐடியா ஏதாவது சொன்னாங்க? ஏன்னா சென்சாரில் வேலை செஞ்சவங்களுக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும்.
அதான் அதான் கதை, அதான் கதையை தான் நம்ம போட்டோமே ஏற்கனவே.
கதை நம்ம பார்த்து நம்ம சொன்னோம், நம்ம சொன்னது அங்கே வந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் அப்படியா நீங்கள் ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் அந்த படத்தை பார்த்துட்டு
அது படம் வந்தால் தான் தெரியும். இல்லை, அதை தான் இதுதான் விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போடுறாங்க, மொத்தமாக அவர் ஜெயிக்கிறாரு, ஜனநாயகனாக வராரு, இதில் போய் உட்கார வைக்கிறாங்க இதில்.
ஜனங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கும் நாயகன் தான் ஜனநாயகன்.
ஆமாம், அதனால தான் எல்லாம் ஓட்டு போடுறாங்க.
ஐயோ,
குத்து குத்துன்னு எல்லா பேரும் அந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் ஓட்டு விழுது, எந்த சின்னத்துக்குமே ஓட்டு விழுகிறது இல்லை. எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. போட்டு அவர் ஜெயிச்சிடறாரு, கொண்டு போய் செக்ரட்டரியேட்டில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு அவர் முதல் கையெழுத்து போடுறாரு.
பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு போட்டுட்டு நண்பிகளோட கிளம்பி போயிடுறாரு.
அவ்வளோதான். ஸோ இதுதான் அந்த படத்தோட இது. இருந்தாலும் அந்த படம் பார்க்குறதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்குது. இப்போ அது ஆவலாக இருக்கிறது தான்.
ஆனால் நீங்கள் பார்க்கலாம், அந்த எடிட்டிங் டீமில் இருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஆள் இருந்தால்
எடிட்டிங் அதெல்லாம் இல்லை,
எடிட்டருக்கு உங்கள் யாராவது தெரியுமா?
இல்லை தெரியாது.
தெரிஞ்சுன்னா நீங்கள் இதில் பார்க்கலாம், எடிட் பண்ணுறதை பார்த்துக்கலாம்.
சில பேர் ஆனால் சொன்னாங்க அந்த படத்தை லண்டனில் நாங்கள் பார்த்தோம்னாங்க. சில பேர் வந்து மலேசியாவில் பார்த்தோம்.
லண்டனில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இங்கேருந்து அனுப்புனாங்கல்ல ஓவர்சீஸ்க்கு,
ஆமாம்.
அங்கே ஒரு சில பேர் பார்த்துருக்காங்க.
ம், அப்படியா?
என்ன முன்னாடியெல்லாம் எப்படின்னா சென்சார் போர்டுக்கு போயிட்டு அப்புறம் காப்பி எடுப்பாங்க. இதுலேயே ஒரு சின்ன ஒரு ஒரு கதை இருக்குது. என்ன கதைன்னா, முதல்ல காப்பியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சென்சார் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி காப்பியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்தந்த ஊருக்கு டிஸ்ட்ரிபியூஷனுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு சென்சாருக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சு சென்சார் பண்ணோன்னே ஆ அந்தந்த சீன்லாம் கட் பண்ணுங்கப்பா, அதெல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு மாற்றி அனுப்புறது. இது பழைய ஃபார்மேட். இதில் ஒரு காமெடி இருக்குது. அதாவது சென்சாருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ரூல் படி காப்பி எடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு படம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பாட்டுக்கு நூறு காப்பி எடுத்து வச்சுட்டாங்க. அதில் சென்சாருக்கு அனுப்பும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒன்பதாம் நம்பர் காப்பி அனுப்பிச்சிட்டாங்க, நைன்த்து காப்பியை.
ம் ம்
என்ன காப்பி எடுத்துருக்குறீங்க, நாங்கள் என்ன சென்சாரே கொடுக்கல அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
உடனே இல்லை இல்லை சென்டிமெண்ட்டாக ஒன்றுன்னு போட மாட்டோம், ஒம்பது ஒம்பதுன்னு போடுவோம்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ ம்
அது மாதிரி இதில் நடந்திருக்கலாம். அது அப்போவே நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அது மாதிரி எல்லாம் கியூபு தானே, அங்கங்கெல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க டிவிடி மாதிரி.
இல்லை இல்லை, க்யூப்பில் ஏற்றுறதை வெளியில் எடுக்க முடியாது. நீங்கள் க்யூப்பில் ஏற்றிடுவாங்க, ரெடியாக இருக்கும் அது. எப்போ
இல்லை இது ஃபஸ்ட்டு டிவிடி மாதிரி அனுப்பியிருப்பாங்கல்ல, காப்பி தானே, எஃப்டிபி சர்வரில் போட்டா.
இது டிவிடியெல்லாம் கிடையாது இப்போ, அப்படிலாம் கிடையாது. நேராக க்யூப்பில் போய் இது பண்ணி ஏற்றணும். ஏற்றிட்டா அது க்யூப் ஆஃபீஸில் போய் தான் ஏற்றணும்.
ஆ
ஏற்றிட்டா அது க்யூப்பில் இருக்கும், அது சீக்ரெட், அது யாருக்குமே இது பண்ண மாட்டாங்க. எந்த டேட்டில் எந்த டைமில் எந்த தேட்டர்னு சொல்லி ஃபீட் பண்ணிட்டாங்கன்னா அது அங்கே ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வெளிநாட்டுக்கு போகிறது எப்படி போகும்னா, க்யூபுக்கு வெளிநாட்டுக்கு சம்மந்தம் இல்லை.
அதான் மேட்ரு அதான்.
வெளிநாட்டுக்கு போகிறது அவன் சென்சாரை பற்றி அவன் கவலையே இல்லை. இந்தியன் சென்சாரை பற்றி மலேசியாக்காரனுக்கு தேவையில்லை.
ஆமாம்.
மலேசியா சென்சார் வேறு.
அப்போ ஏன் அந்த படத்தை மலேசியா லண்டன்லாம் ரிலீஸ் பண்ணிடக்கூடாது?
ரிலீஸ் பண்ணி நீங்கள் vijay ஒழிச்சு கட்டணும்னே முடிவு பண்ணுறீங்க. அங்கே போய் எல்லாம் ரிலீஸ் பண்ணி அவன் திருட்டி இதில் போட்டு இதில் போட்டு ஃபேஸ்புக்கில் படத்தை பார்த்துடலான்னு முடிவு பண்ணுறீங்க.
அண்ணே ரிலீஸ் ஆனால் ரிலீஸ் ஆனால் நான் இங்கேருந்து மலேசியா டிக்கெட் வாங்கிட்டு போவேன்.
எதுக்கு காப்பி எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறேன்?
என்ன காப்பி அங்கே போய் படம் பார்க்கலாம்ல.
படம் பார்க்கலாம், பட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, இருங்க. அங்கே நீங்கள் பார்ப்பீங்க நூற்றம்பது ரூபா கொடுத்து. அப்புறம் vijayக்கு ஆயா ஐயாயிரரூவா நாலாயிரரூவா கப்பம் கட்டுறது யார்? இவங்களை சுரண்டி தானே vijay வாழணும்.
அப்படிலாம் கிடையாது. நாங்கள் நாங்கள் vijayயோட தீவிர ரசிகர்கள். நாங்கள் மலேசியா லண்டன் எங்கே இருந்தாலும் போய் பார்ப்போம். மலேசியா பக்கத்தில் இருக்குது, டக்குன்னு போய் பார்த்துடலாம். ஒரு புக்கிங் போட்டு போனோம்னா இருக்கிறதுலே அதிக காஸ்ட் கொடுத்தது நாங்களாக தான் இருக்கும்.
போனாமா?
இப்போ வேறு விசா கிடையாது.
ஆமாம், ஆனார்.
ஐயோ ஆனரேவல், இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு வரும்?
ஆமாம்,
அப்படியே தமிழ்நாடே மொத்தமாக நாங்கள் கிளம்புவோம், மலேசியாவுக்கு போய் பார்ப்போம்.
போய் பார்த்தீங்கன்னா vijayக்கு காசு வராது, புஷி ஆனந்த் காசு வராது, மலேசியாக்காரனுக்கு தானே காசு வரும்.
வரட்டும்.
அதனால் இங்கே உள்ளவங்களுக்கு காசுக்கு தானே vijay பண்ணுறாப்புல. vijay இங்கே
இல்லையே, படத்தை பார்த்துட்டு வந்து இங்கே நாங்கள் உடனடியாக அந்த அரசியல் மாற்றத்தை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போங்க. நாங்கள் ரெடியாக இருப்போம், அது நடக்கும். சிறப்பு, ஓகே ஃபைன். அப்போ இந்த படம் வந்து நம்ம ஊரில் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத தீபாவளிக்கு முன்னராக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தேதி அறிவிச்சிருக்கிறாரு umapathy.
தேதி இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியா அறிவிச்சிருக்கோம், இந்த மாதத்துலேருந்து அந்த மாதத்துக்குள்ள.
அதாவது எல்லாமே தீபாவளிக்கு முன்னாடி, நாளைக்கு கூட தீபாவளிக்கு முன்னாடி தான் அப்படின்றாரு.
ஆமாம்,
இது மாதிரி யாருமே சொன்னதே கிடையாது. தீபாவளிக்கு முன்னாடி ஃபைன். ஸோ தீபாவளிக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகும்.
ஏற்கனவே சொல்லுங்க, பொங்கலுக்கு பிறகு தீபாவளிக்கு முன்னாடி வந்துடும் அப்படின்னு.
ஓ, பொங்கலுக்கு பிறகு தீபாவளிக்கு முன்னாடி, பொங்கலுக்கு தீபாவளிக்கு நடுவில்.
முன்னாடி நடுவில் அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ஆமாம், இந்த சத்யராஜ் ஒரு படத்தில் இருக்கான எந்த தண்ணின்னு சொல்லவே இல்லைம்மா அப்படின்னு வரல, அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் எந்த பொங்கலுக்கு பின்னாடி எந்த தீபாவளிக்கு முன்னாடிங்கிறத இன்னும் சொல்லலை.
தீபாவளிக்கு முன்னாடி இல்லை, இந்த பொங்கலுக்கு பின்னாடி தான் வர்ற தீபாவளிக்கு முன்னாடி.
இந்த பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ஆமாம், பொங்கலுக்கு பொங்கல் முடிஞ்சு போச்சு, தீபாவளி வரப்போகுது, அதனால் அதுக்குள்ள.
ஓகே சூப்பர். ஆனால் அடுத்து ஒரு மாஸ்டர் செக் ஒன்று வச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, இந்த படம் சென்சார் போர்டு மட்டும் அல்ல, எலெக்ஷன் கமிஷனும் பார்க்கும். ஏன்னா நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இது எப்போ வருங்கிறது சிம்ம சொப்பனம் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நன்றிண்ணே.